Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஓம்பொடி தான் செய்ய போகிறோம். எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் அரிசி மாவு, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஓமத்தை வந்து நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். ஓம தண்ணி எடுக்க அரை மணி நேரம் கழித்து வடித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம தண்ணியை அதை சேர்த்துக்கலாம். இந்த ஓம் பொடி செய்கிறதுக்கு தண்ணி ரொம்பவும் சேர்க்காம, ரொம்ப கட்டி சப்பாத்தி பதத்துக்கும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியம் அளவுக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம முறுக்கு குழால போடும்போது நம்மளுக்கு ஓம் பொடி கரெக்டாக வரும். இப்போ நம்ம முறுக்கு போடுற முறுக்கு குழாவை எடுத்துட்டு ஓம் பொடி போடுற அச்சு எடுத்து நம்ம ஓம் பொடிக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓம் பொடியை போட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்துடுச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இது ரொம்ப நேரம் ஆகாது, கொஞ்ச நேரத்தையே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு, பிளேட்டில் எடுத்துக்கலாம். இதே மாதிரி மற்ற ஓம் பொடியும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். குழந்தைங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க அப்படின்னும் போது வீட்டில் ரொம்ப 5 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியான ரெசிபியாக இந்த மாதிரி ஓம் பொடி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப ஈஸியாகவும் செய்கிற ஒரு ரெசிபி இது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் பொடி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கருவேப்பிள்ளையை ஃப்ரை பண்ணி இதில் சேர்த்துக்கலாம்.
எப்படி வெடிக்கிற பாருங்க.
சூப்பரான டேஸ்டியான ஓம் பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.